பச்சை கலர்ல பிறந்த குழந்தைய பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு Green Children of Woolpit கதையை பத்தி தான் சொல்ல போறேன். Hi, this is Deepika Roshan. Twelfth செஞ்சுரியில இங்கிலாந்துல உல்பிட்னு ஒரு கிராமம் இருந்திருக்கு. ஸோ அந்த கிராமத்துல ஒரு நாள் வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ரெண்டு குழந்தைங்களோட சத்தம் கேட்டு போய் பார்த்து ஷாக் ஆயிருக்காங்க. அங்க ஒரு குட்டி பொண்ணும் ஒரு பையனும் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க ஃபுல்லா பச்சை கலர்ல இருந்திருக்காங்க.
இல்லாம அவங்க வேற ஒரு மொழியில பேசியிருக்காங்க.
இவங்க பேசுறதும் அவங்களுக்கு புரியாம இருந்திருக்கு. ஆனாலும் அவங்கள கூட்டிட்டு வந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட ஃபுட் எதுவுமே அவங்க சாப்பிடாம இருந்திருக்காங்க. கடைசியில பீன்ஸை மட்டும் அவங்க சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இவங்களோட இங்கிலீஷ் ஃபுட் எல்லாம் கத்துக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறமா கொஞ்ச நாள்ல பச்சை நிறம் குறைஞ்சு சாதாரணமா மாறி இருக்காங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அந்த சின்ன பையன் இறந்து போயிருக்கான். அந்த குட்டி பொண்ணு மட்டும் உயிர் பொழைச்சிருக்கா. சோ அவளுக்கு ஆக்னஸ்னு பேர் வச்சிருக்காங்க. அவளுக்கு பேசவும் கத்து கொடுத்துருக்காங்க. சோ அவ இங்கிலீஷ் கத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் கதையெல்லாம் சொல்லியிருக்கா. அவ என்ன சொல்லியிருக்கான்னா, சென்ட் மார்டின்ஸ் லேண்ட்ல இருந்து தான் நான் வந்திருக்கேன். அது ஒரு அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டு மாதிரி, அங்க சூரிய ஒளியே இருக்காது, எப்பவுமே சாயங்காலம் மாதிரியே இருக்கும்னு சொல்லி கதையை நம்பவே முடியாத மாதிரி இருக்கும்.
இந்த
ஆனா இது இங்கிலாந்துல வரலாற்று புத்தகங்கள்லயே இது பதிவு செய்யப்பட்டிருக்குது.
இதை ஆராய்ச்சி பண்ண மெடிக்கல் சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ரத்த சோகை, அதாவது குளோரோசிஸ், இரும்பு சத்து குறைபாடு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமா சருமத்துல இந்த மாதிரி பச்சை நிறத்துல ஏற்படும் ஒரு நிலைன்னு சொல்லியிருக்காங்க.
இதை ஹிஸ்டாரியன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த காலகட்டத்துல இங்கிலாந்துக்கு வந்த பிளெமிஷ் குடியேறிகள் போர்ல இருந்து தப்பிச்சு வந்தவங்களா இருக்கலாம்னு சொல்றாங்க.
இப்போ வரைக்குமே அன்சால்வ்டு மிஸ்ட்ரியா தான் இருக்கு. இது ஏலியன்ஸா இல்ல பேரலல் வேர்ல்டா இல்லனா இது மெடிக்கல் கண்டிஷனா?
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு குட்டி உண்மையான ஸ்டோரிஸ்க்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.